எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன் கிராம் எல்லாம் வந்து செய்வாங்க பார்த்தீங்களா, தங்க செயின் இந்த மாதிரி ஆரம் நெக்லஸ்லாம் பாருங்கள். நான் போட்டிருக்கிறது அந்த மாதிரி தான், ஒன் கிராமும் அந்த மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு வருஷத்துக்கு முன்னே வாங்கினேன். வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் எல்லாம் வாங்கும்போது நான் நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அது வந்து இவ்வளோ நாளாக ரெகுலராக நான் போட்டுருந்தேன். கருப்பாயிடுச்சு கொஞ்சம், அதனால் வந்து பாலிஷ் கொடுக்கலான்னு வந்தேன் நான். இப்போ கடை வந்து இங்கே மாற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க, சிவாஜி நகருக்கு மாற்றிட்டாங்கன்னு. அதனால் வளையல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு பாலிஷ் போட வந்தேன். இப்போ வந்து தங்க ரேட்டெல்லாம் அதிகமானதுனால ரேட்டெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து லைஃப் லாங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் போட்டுருக்கிறது எல்லாமே பாருங்கள், இதுதான் ஒன் கிராமு தான். நீங்களாம் வந்து ஒரு முறை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். இப்போ வந்து இந்த அட்ரஸ் எல்லாமே வந்து இந்த கடையோட மேடம் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல இதே கடை இருக்குது. நான் அங்கேயும் வந்து அட்ரஸ் வாங்கிட்டு வந்து அங்கே இருக்குது. இதுக்கு முன்னே எனக்கு தெரியாது, இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவங்க சொன்னாங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்கள், அழகாக இருக்குது எல்லாமே. ஒரு முறை நம்ம கண்டி வாங்கிட்டேன்னு வச்சுங்க, லைஃப் லாங் வந்து இதையே யூஸ் பண்ணிக்கலாம். தங்கம் விற்கிற விலைக்கு நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்கள்லாம் தங்கம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இது இந்த மாதிரி வந்து ஒரு முறை நம்ம வாங்கி வச்சுட்டா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக போட்டு போகலாம். வளையலுங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு டிசைன் எல்லாம். நான் முன்னே வாங்கும் போது எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ அப்படியே வந்து டபுளாக ரேட் ஆகிடுச்சு. ஏன்னா தங்கம்லாம் ரேட் அதிகமாகிடுச்சு அப்படின்னாங்க. இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கு டிசைன்லாம் பாருங்கள். அதே மாதிரி பிள்ளையார்லாம் பாருங்கள், நம்ம தங்கத்திலேயே வந்து செஞ்சு வீட்டில் வச்ச மாதிரி இருக்கும். அப்படி ஜொலிக்கிறாரு பிள்ளையாரெல்லாம், ரொம்ப அழகாக இருக்குது.
இது இங்கே பெங்களூரு கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் Dickenson road and jewellery street இருக்குல்ல, அங்கே இருக்குது. ஸோ இது மெயின் என்னன்னா நமக்கு கோல்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வாஷ் பண்ணலாம், ஹாட் வாட்டர் தண்ணி போட்டு எல்லாம் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகல. ஒன்லி டீப் ஸ்க்ராட்ச் வராது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அண்ட் மெயின் திங் இது இது வந்து கோல்டு ஸ்மித்து பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு அந்த ஃபினிஷிங் இந்த மாதிரி கோல்டு ஃபினிஷிங்கு வேறு எங்குமே கிடைக்காது. எனக்கு தமிழ் அவ்வளோ வரல, அதுக்கு ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
நானும் பேசுகிறேன்.
இது twenty four carat pure gold layer பண்ணி பண்ணிட்டு இருக்குது. Outer layer pure gold twenty four carat thin sheet of gold இருக்கும் அதில். அதுக்கு அது because of that only we can use இது வாட்டர், ஹாட் வாட்டர் எல்லாம் யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. பட் ஒன்லி ரஃப் யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இது பாலிஷ் போயிடுச்சுன்னா எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நீங்கள் இது பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
இது போலிஷ் போயிடுச்சுன்னா நமக்கு இது சர்வீஸ் வாரண்டி கூட இருக்குது. வித்தின் டூ இயர்ஸில் ஒரு வாட்டி ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். After two years paid service வரும்.
இந்த கடை வந்து எங்கெங்கே இருக்குது மேடம்?
இது ஆல் ஓவர் இந்தியாவில் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்குது, கேரளாவில் எல்லா இடத்தும் இருக்குது, பின்ன ஹைதராபாத் இருக்குது, பெங்களூர் இருக்குது, தென் அவுட் ஆஃப் கண்ட்ரி கூட இருக்குது, மலேசியா எல்லாம் இருக்குது.
நீங்கள் வாட்ஸ்அப் மூலியெல்லாம் அந்த மாதிரி பார்த்து செலெக்ஷன் பண்ணால் நீங்கள் அனுப்புறதுக்காக இல்லைங்களா?
ஆ நமக்கு வெப்சைட் கூட இருக்குது, டபிள்யூ டபிள்யூ டாட் Parakkat Jewelsனு.
இருக்கு.
அங்கே கூட உங்களுக்கு செலக்ட் பண்ணி ஆர்னமெண்ட்ஸ் செலக்ட் பண்ணலாம்.
நான் வந்து உங்களுக்கே தெரியும், ஏதாவது வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அது ஓகே நல்லா இருக்குன்னா மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அங்கே போனால் வாங்கிட்டு அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எதுவுமே பார்த்து பார்த்து தான் வாங்குறது. நான் வாங்குறது அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சரி மறுபடியும் இங்கே தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கலான்றதுனால வந்ததுனால தான் உங்களுக்கு சரி வீடியோ எடுத்து போட்டால் நம்மள மாதிரி நிறையா மக்களுக்கு தங்கம் வாங்க முடியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம வாங்குகிறோம். இது கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற வீடியோ கடையில் எடுத்து போகிறோம். அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம தங்கம் வாங்கிக்கிறது ரொம்ப சேஃப்டி. இப்போ இருக்கிற வாங்க முடியாது. ஒரு பவுன் வாங்கினா அறுபது எழுபதாயிரம் ஆயிடுது. அதனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம ஃபுல்லாக அவங்க ஏன்னா கோல்டு தான் போட்டு பண்ணுறதுனால ஃபினிஷிங் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். யாருமே நம்ம தங்கம் போட்டு வர நம்ம போகும்போது நம்ம நகை மட்டும் தான் பார்த்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு டிசைன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. என்னுடைய செயினே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க எவ்வளோ எத்தனை பவுனுன்னு சொல்லி. நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாதுனால நாங்கள் ஒன் கிராமில் வாங்கினோம், இவ்வளோ அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பெங்களூருக்கு இந்த பக்கம் வந்து. ஒரு முறை வந்து நாங்கள் தொம்னூர் கடைக்கு போனோம். ஆனால் கடை வந்து காலி பண்ணிட்டாங்க. அட்ரஸ் எங்களுக்கு தெரியல. இனிமேல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம வந்து கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கலாம். இங்கே பெங்களூரில் நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களும் வந்து இந்த கடையில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் நம்ம வந்து கீழே வந்து லிங்க் கொடுக்குறோம், அதை நீங்கள் பார்த்துட்டு கடைக்கு வந்துடுங்க.